கடவுளின் கணக்கு. உலகத்தில் எல்லாமே ஒரு கணக்கில் முடியும். பிறப்பு கணக்கு இறப்பால் முடியும். காலக்கணக்கு தன் போக்கில் போகும். ஆனால் இங்கே கடவுள் விடையளிக்கும் கணக்கு பற்றி தெரியுமா? எட்டும் எட்டுக்குள்ளே கணக்கில் நாம் வாழ்க்கை பயணம் எங்கே இருக்கின்ற ஒரு கணக்கு இருக்கு. ஒரு கோவில் மண்டபத்தில் இரண்டு வழிப்போக்கர்கள் தங்கியிருந்தனர். அப்போது நல்ல மழை. அப்போது அங்கே ஒருவர் ஒதுங்கினார். மழை விட்டபாடில்லை. சிறிது நேரம் கழித்து, எனக்கு பசிக்கின்றது, சாப்பிட ஏதாவது இருக்கா என்றார். ஆம், முதலாம் அவன் என்னிடம் ஐந்து ரொட்டிகள் உள்ளன என்றார். இரண்டாம் அவன் என்னிடம் மூன்று ரொட்டிகள் உள்ளன என்றார். நாம் மூவரும் சமமாக பிரித்து சாப்பிடுவோம் என்று எட்டு ரொட்டிகளையும் இருபத்தி நான்கு துண்டுகளாக பிரித்து மூவரும் உண்டு உறங்கினர். காலை விடிந்தவுடன் தனக்கு உணவு தந்த இருவருக்கும் நன்றி சொல்லிவிட்டு புறப்படும் போது தன்னிடம் இருந்த எட்டு தங்க காசுகளை கொடுத்து, இதை நீங்கள் இருவரும் சமமாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெற்றான். இருவரும் தங்களுக்குள் தங்கக்காசை சமமாக பிரிப்பதில் தகராறு ஏற்பட்டது. ஏனெனில் நான் ஐந்து ரொட்டி தந்தேன், நீ மூன்று ரொட்டி தந்தாய், எப்படி சமமாக பிரிக்க முடியும் என்றார். இந்த பிரச்சனை மன்னரிடம் சென்றது. மன்னனும் பிரச்சனையை கேட்ட பின் எப்படி தீர்ப்பு சொல்வது என்று தெரியாமல் நாளைக்கு வாருங்கள் என்று சொல்லிவிட்டு அரண்மனையில் தூங்கியவருக்கு கணக்குக்கான விடையை கடவுள் அவன் கனவில் கூற, மறுநாள் சபையில் மன்னன் இருவருக்கும் எட்டு தங்க காசுகளை எண்ணி பிரித்தான். மூன்று ரொட்டி தந்தவனுக்கு ஒரு காசும் ஐந்து ரொட்டி தந்தவனுக்கு ஏழு காசும் கொடுக்க,
மூன்று ரொட்டிகள் கொடுத்தவன் மன்னனிடம்,
எப்படி இப்படி பிரித்து தருகிறீர்கள் என்று கூச்சலிட்டான். உடனே மன்னன், இது நான் சொன்ன தீர்ப்பு அல்ல, கடவுள் சொன்னது. நீ மூன்று ரொட்டிகள் தந்தால் அதில் எட்டு பகுதிகளை உனக்கே வந்துவிட்டது, மீதமுள்ள ஒரு பகுதிதான் நீ கொடுத்தாய். அவன் ஐந்து ரொட்டிகள் எட்டு பகுதி போக மீதமுள்ள ஏழு பகுதிகளை அவன் தந்தால் உனக்கு ஒரு காசும் அவனுக்கு ஏழு காசும் கொடுப்பேன் என்று தீர்ப்பு சொன்னான் மன்னன். நாம் எல்லோருக்குமே ஏதோ ஒரு கணக்குக்கு பின்னாடிதான் சுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் நமக்கு முன்னாடி சுத்தும் காலக்கணக்குக்கான கடவுள் கணக்கை அறிவதில்லை. ஆதலால் உலகில் அடுத்த நொடிகளில் ஆச்சரியங்கள் நிறையவே இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.